உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது அகத்தை பொறுத்தளவில். நமக்கு ஏதாவது வேலை இருக்குன்னு சொன்னால் அது புறத்தில் செய்ய வேண்டிய டியூட்டிகளை, கடமைகளை ஏதாவது வேலை இருக்குன்னு பார்க்கணும். அகத்தை பொறுத்தளவில் வேலையே இல்லைன்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவுக்கு நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். என்ன 1000 ஆய்வு பண்ணுங்கள், பண்ணி இந்த முடிவுக்கு வந்துடுங்க. அகத்தை பொறுத்தளவு கம்ப்ளீட்டாக கீழே போட்டுருங்க. அது நம்ம பக்தி இதுகளெல்லாம் வந்து சரணாகதின்னு சொல்லுவாங்க. சரணாகதிங்கிறது கூட எப்படினதோ இறைவனுக்கு இப்போ சரணாகதி பண்ணணும்னு சொன்னால் எல்லாமும் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி அப்படி தான் நம்ம ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கிடையாது. உங்களை நீங்கள் கீழே போட்டுறணும். அதுதான் உண்மையான சரணாகதிங்கிறது. அது உங்களை நீங்கள் இயக்கக்கூடாது, இறைவன் தான் உங்களை இயக்கணும். செயலெல்லாம் நீங்கள் இயக்குங்க, உங்களை நீங்கள் இயக்காதுங்க. உங்களை இறைவன்கிட்ட விட்டுருங்க, அல்லது நீங்கள் கீழே போட்டுருங்க, அவ்வளோதான். இறைவன் விருப்பம் இருந்ததுன்னா இறைவன் பேரை சொல்லி உங்களை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அல்லது நீங்கள் யார்ட்டையுமே ஒப்படைக்க வேண்டாம், நீங்கள் உங்களை கீழே போட்டுருங்க. நீங்களும் உங்களை தூக்க, உங்களை கைப்பிடிக்க எடுக்காதுங்க. நான் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களை நீங்களே டீல் பண்ணாதுங்க. உங்களை கீழே போட்டுருங்க. செயல்களை கீழே போடாதுங்க. செயல்களை நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. உங்களை கம்ப்ளீட்டாக கீழே போட்டுறணுங்கிற ஒரு கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பை நீங்கள் வந்து நீங்களும் இப்போ நாங்கள் என்னுடைய ஒரு பேக்ரவுண்டை வச்சு நான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை சொல்கிறேன். நீங்களும் எத்தனை இதில் எடுத்து உங்கள் ஆய்வுகளெல்லாம் பண்ணி நீங்களும் இதே மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான்.